Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். நம்ம நாகர்கோவில் இருக்க மாஜிதா எசன்ஸ் ஸ்டோர் தான் வந்திருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா லியா பாப்பாவுக்கு வந்து ஒரு வயசு பிறந்த நாள், என்னோடய அக்காளோட பொண்ணுக்கு. ஸோ அதுக்கான கேக் வந்து அவங்களே வந்து பண்ணுறதுனால சரி அதுக்கான திங்ஸ் வந்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கோம். நிறைய வந்து திங்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் இது வந்து கேக்கோட மேலே வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக எல்லாம் பட்டர்ஃப்ளைஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் லியா பாப்பாவுக்கு வந்து ஒரு யூனிக்கான தீம்லேயே வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சுகர் பால்ஸ் வந்து வாங்கிட்டு கலர் எல்லாமே வந்து வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நிறைய நிறைய கலரில் வந்து சுகர் பால்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து போயாச்சு. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணோம். ஷாப்பிங் பண்ணி முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு போன அப்புறம் பாப்பாவை வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ரொம்ப டயர்டாக்கிட்டா பாப்பா எங்கள் எல்லாரையுமே போட்டு. பாப்பா வந்து அவங்க அண்ணன் ரெண்டு பேருமே வந்திருந்தனால அவங்க கூடயே வந்து விளாண்டுட்டே இருந்தா ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ எங்களை வந்து அவள் ரொம்ப டயர்டாக்கி ரொம்ப வந்து ஓட வச்சுட்டே இருந்தா. ஆனால் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து சூப்பராக வந்து வந்துச்சு. நாங்கள் வந்து கேமராமேன் யாரையுமே வந்து கூப்பிடலை. நான் என்னோடய ஹஸ்பண்ட் என்னோடய அக்கா எல்லாருமே வந்து பாப்பா எல்லாருமே வந்து சேர்ந்து போயிட்டு பாப்பாவை வந்து பிடிச்சி வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். லியா பாப்பா கூட அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஃபோட்டோஸ் வந்து எடுத்திருந்தேன். நான் வந்து ரொம்ப மொக்கைய அங்கே இங்கே அலைஞ்சு திரிஞ்சிட்டு ரொம்ப மேக்கப்பே இல்லாமல் ரொம்ப மொக்கையாக வந்திருந்தேன். ஸோ அந்த ஃபோட்டோ தான் இது. ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ பாப்பா கூட எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தனால தாங்க இப்படி இருக்குது. பாப்பாவை வந்து க்யூட்டாக சூப்பராக நிறைய போஸ்ட்டில் வந்து எடுத்திருக்கோம். நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அவளுக்கு வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து இருந்துச்சு. எங்களுக்கு வந்து அவளுக்கு போட்ட ட்ரெஸ் எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாப்பா வந்து ரொம்ப ஹாப்பி. நாங்கள் வந்து எங்கே போயிருந்தோம் அப்படின்னா நம் எங்களுக்கு வந்து நட்டாலத்தில் இருக்கிற ஒரு தேக தேவசகாயம்பிள்ளை கோயில். அந்த தேவசகாயம்பிள்ளை வீடு வந்து எங்கே இருந்துச்சு, அவங்க மனைவியோடு இருந்த வீடு, அதில் தான் இப்போ வந்து நின்று அதை வந்து ரீக்ரியேட் பண்ணி வந்து பெருசாக வந்து கட்டியிருக்காங்க. அங்கே தான் கூட்டிகிட்டு போயிட்டு பாப்பா வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த கோயிலில் வந்து ஒரு ஸ்பெஷல் சூப்பராக வந்து இருக்கும். நம்ம வந்து தண்ணி குடிக்கிற போகிற இடத்துல கீழே வந்து பைப்பு வந்து திருக்கிற அந்த ஹெட் வந்து இருக்கும். அவங்க கையிலேருந்து வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அது முன்னாடியே நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்து வருவோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டு வந்து மீட் பண்ணிக்கிட்டதே வந்து லவ் பண்ணி லவ்வர்ஸ் ஆனப்புறம் மீட் பண்ணிக்கிட்டது இந்த கோயிலில் வச்சு தான்.
அங்க போறாங்க.
நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு இவங்களை வீட்டுக்கு கிளப்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க கோயிலேருந்து வர்ற மாதிரியே இல்லை. அந்த யானை தந்தத்துக்கு மேலே ஏறி உக்காந்துட்டு ஒரே வண்டி ஓட்டு தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ அவங்கள சமாளித்து இன்னொரு நாள் வரலாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாப்பாவோட பர்த்டே விலாக் வந்து பின்னாடி வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.